இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் சொல்லுங்க.
sivakarthikeyan நடித்த Namma Veettu Pillai திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
எஸ்,
ஆமாம் தானே?
ஆமா, ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு.
எஸ்.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் இருக்குல்ல, அது வந்து வேற லெவலில் காமிச்சிருவாங்க படத்துல.
ம் ம் ஸோ சூப்பராக வந்து
அண்ட் சூரியனாக்கு ஸ்பெஷலி இது ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்ல முடியும்.
சூரியனாக்கு கம்பேக்.
ஆமா, சூர்யானுக்கு ஒரு பயங்கரமான கம்பேக்.
ஓகே, சூப்பர்.
Because நிறைய படங்கள்ல வந்துட்டு ஒரே மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா அந்த டொமேட்டோ பொட்டேட்டோ இதெல்லாம் இல்லாம ரொம்ப வந்து டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரு.
ம் டொமேட்டோ பொட்டேட்டோ.
கொஞ்சம் எமோஷன்ஸ் வேற லெவல் இருக்கு.
எஸ்,
யோகி பாபு அண்ணன் காமெடி பண்றாரு இல்லை, நல்லா கோர்த்துட்டாரு படத்துல எல்லாத்தையும்.
சிறப்பு.
ஸோ
ஸோ ஓவராலாக வந்து எல்லா ஃபேமிலி மத்தியில் வந்து இப்போ ஆல்ரெடி கடைக்குட்டி சிங்கம் அந்த டிரெக்டர் தான் பாண்டியராஜ் அதை இது பண்ணியிருக்காரு. அந்த சாயல் நிறைய இடத்துல இருந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஃபேமிலியை என்கேஜ் பண்ணிட்டாங்க.
ஆமா, சாயல் நிறைய இடத்துல இல்லை, சாயல் தான் இருந்துச்சு.
சாயல் தான் இருந்தது. ஓகே, ஃபேமிலி எல்லாரும் என்கேஜ் பண்ணி ஸோ ஜாலியாக வந்து எல்லாமே தியேட்டரில் வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பமாக.
எஸ்,
முக்கியமாக எஸ்கே நான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தான், குழந்தைங்களை பிடிச்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி விஜய் நான் சொல்லியிருந்தாரு. அதுதான் குழந்தைங்கலேருந்து எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க தியேட்டருக்கு.
அதுவும் உண்மைதான்.
ஸோ ம்
குழந்தைங்களாம் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க தேட்டர்ல. அந்த அளவுக்கு ரொம்ப கியூட்டா இருந்தது லைக் எல்லா சாங்குமே.
ம்
அண்ட் சூரியோட பையனா ஒரு குட்டி பையன் நடிச்சிருந்தாருப்பா, சரியா?
ம்
அந்த குட்டி பையன் வந்துட்டு எல்லாத்தையும் மிஞ்சிட்டாரு, அப்படிதான் நடிச்சிருந்தாரு.
oh my god, okay, super.
So yeah
So ஓவராலாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ரெஸ்பான்ஸை பற்றி பேசிட்டு அடுத்த உடனே என்ன பண்ணுவோம், கலெக்ஷனை பற்றி பேசுவோம் இல்லையா?
யா எவ்வளோ
சென்னையில் மட்டும் எவ்வளோ தெரியுமா கலெக்ஷன் ஆயிருக்கு? ஐம்பத்தெட்டு லட்சம் வந்து கலெக்ஷன் ஆகி சூப்பர் டூப்பராக நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக ஓடிக்கிட்டு இருக்காமா. தொடர்ந்து வந்து தமிழ்நாடு கலெக்ஷன் எல்லாத்தையுமே அந்த ஃபியூச்சரில் டக்கு டக்கு நம்ம வரும்போது அப்டேட் பண்ணிடலாம்.
சூப்பர்.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கே. அடுத்த அப்டேட் என்ன தெரியுமா?
என்னது
sivakarthikeyan சார் இந்த படம் முடிஞ்சிச்சா, தொடர்ந்து அடுத்த படம் வந்து ஒன்று கம்மிட் ஆகுது ஹீரோ இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு படம்,
ஹீரோ? ஓ, ஹீரோ போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன படம் தெரியலையே.
அதுக்கப்புறம் ஒரு படம் வருது. அந்த படத்தில் வந்து ஹீரோயின் வந்து யாருன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து தட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஸோ அந்த படத்துல வந்து யார் ஹீரோயின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேங் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்டான படம் இருக்கு தெரியுங்க. ஸோ அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அருள் மோகன் சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க ஹீரோயின்.
ம் ஆமாம்
அவங்க தான் வந்து sivakarthikeyan கூட அடுத்ததான் இணைய போறாங்க. அண்ட் எஸ் நெல்சன் வந்து இயக்க போறாங்க.
ஆமாம்
ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல படங்கள் லைன் அப்ல வச்சிருக்காரு ஹீரோ. அதுக்கப்புறம் இந்த படம், அதுக்கப்புறம் சிறுத்தை சிவா அவர்களோட படம் பண்றது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஆமாம், டாக் ஓடிட்டு இருக்கு.
எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறதா தெரியல. ஸோ எஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது என்னோட டவுட்டுமே கிடையாது. ஒருவேளை நீங்க இன்னும் நம்ம வீட்டு பிள்ளையை பார்க்கலாம், மறக்காம போய் பாருங்க. நம்ம வீட்டு பிள்ளை உங்க வீட்டு பிள்ளையா இருக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தடவை வெற்றி கேர் ஃப்ரம் விமலன் சுவாதி கிருஷ்ணன். மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.